அந்த புத்தி இல்லாத கன்னிகைகள் அநேக வேளைகள்ல தங்களை பார்க்கவே மாட்டாங்க. அவங்க ஒழுங்கா தங்களை பார்த்துருந்தாங்கன்னா அவங்க நிச்சயமா கிருபைகளை பெற்றிருப்பாங்க. அவங்க தங்களுக்கு ஆயிலை சேர்த்து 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 வைத்திருக்கலாம். ஆனா தங்களை பார்க்கல, மற்றவங்களை பார்த்து மற்றவங்க என்ன நடக்கு, அங்கே எப்படி இருக்கு, இங்கே எதை இருக்கு, இவன் மோசம் அவன் மோசம், இதையெல்லாம் பற்றி அநேக வேளைகளில் குறை சொல்லிட்டே இருக்கவங்க ஒரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியாது. மற்றவனை பார்க்காத, கர்த்தரை மட்டும் பாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் தான், அவர் தான் பூரணம் உள்ளவர். அவரை மட்டும் பார்த்துட்டு ஓடணும்னா நிச்சயமா நம்ம கோல் அச்சீவ் பண்ணலாம்.